மாமியார் வீட்ல எல்லாரும் ஷாப்பிங் போலாம் அப்படி சொல்லி தான் ரெடி ஆயாச்சு. எங்க ஊரு விளாத்திக்குளம், அங்க இருந்து தூத்துக்குடிக்கு தான் ஷாப்பிங் போகணும். 1 மணி நேரம் டிராவல் பண்ண வேண்டியதா இருக்கும். நானு, ஹஸ்பண்ட், ட்ரிஷானு, அப்புறம் கொழுந்தன், அக்கா, மச்சான், குழந்தைங்கன்னு எல்லாரும் சேர்ந்து அப்படியே கிளம்பியாச்சு. போனதும் லைட்டா பசிச்சுதா, சரி KFCல ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன், கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஷாப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன ஷாப்பிங் பாத்தீங்கன்னா, நியூ இயர் அன்னைக்கு நைட்டு சர்ச்ல ப்ரேயர் இருக்கும். அதுக்கு பாத்தீங்கன்னா நானு, அத்தை, அக்கா, அப்புறம் நாத்தனார் 4 பேரும் சேமா சாரி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் எடுக்க வந்திருந்தோம். நைட் டைம் அப்படிங்கறதுனால ஒர்க் சாரி கட்டினா நல்லா இருக்கும், சில்க் சாரி கட்டணும்னா அந்த அளவுக்கு எடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒர்க் சாரி தான் பாத்துட்டு இருந்தோம். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது இந்த ஸ்பேஸ் சில்க் சாரி தானே. சோ அதுலதான் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் பாத்துட்டு இருந்தோம். நிறைய இது பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டாவும் இருந்தது. சோ ஒவ்வொன்னா கட்டி கட்டி பாத்துட்டு இருந்தோம். ஒரு ஆளுக்கு செலக்ட் பண்ணணும் அப்படின்னாலே ரொம்ப டைம் எடுக்கும். இதுல 4 பேருக்கும் பிடிக்கணும், 4 பேருக்கும் கலரும் சூட் ஆகணும் அப்படிங்கும்போது ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. எங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதுலயே சேம் வந்து 4 பீஸ் வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த சாண்டல் கலர் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். இதை வந்து நியூ இயர் அன்னைக்கு ஈவினிங் சர்ச்சுக்கு போகும்போது கட்டி கண்டிப்பா நான் வீடியோ போடுறேன். ஷாப்பிங்கை முடிச்சுட்டு அப்படி ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போனோம். அன்னைக்கு டே இப்படிதான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, take care.